வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். தமிழகத்தின் மொழிக்கல்விக் கொள்கையால் உயர்கல்வியில் ஐம்பத்தி இரண்டு சதவிகிதம் தமிழகம் உயர்ந்துள்ளதாகவும், இருமொழிக் கொள்கை போதுமானது, மும்மொழிக் கொள்கையை திணிக்கக்கூடாது என அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் சட்டக்கல்லூரியில் அண்ணா பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரிகளான திண்டிவனம், விழுப்புரம், ஆரணி, பண்ருட்டி, காஞ்சிபுரம் அரசு பொறியியல் கல்லூரிகளில் பயின்ற மாணவர்களுக்கான பட்டமளிப்பு விழாவில் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி கலந்து கொண்டு பட்டங்களை வழங்கி அரசின் கொள்கைகள் குறித்து பேசினார்.
கிராமப்புறத்து மாணவர்கள், ஏழை மாணவர்கள், அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் இன்று தமிழக முதல்வர் அவர்கள் புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், மாணவிகளுக்கு மட்டும் கொடுத்துக்கிட்டு இருந்தார் போன வருஷம் வரல. இப்ப இந்த வருஷம் இந்த மாசத்துல இருந்து ஆகஸ்ட்ல இருந்து அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவர்களுக்கும் உயர்வளிக்கின்றால் அவர்களுக்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் ஆயிரம் ரூபாய் என்று அறிவித்திருக்கிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். இது அரசு பள்ளிகளிலே மட்டுமல்ல, சிறுபான்மையினர் மைனாரிட்டி ஸ்கூல்ஸ், சிறுபான்மையினர் நடத்துகிற பள்ளிகளிலே படிக்கிற மாணவர் மாணவிகளுக்கும் இந்த சலுகைகளை விரிவாக்கி இருப்பவர் தான் நம்முடைய முதலமைச்சர். இதெல்லாம் எதுக்காக? உயர்கல்வி வளர வேண்டும், படிப்பவருடைய எண்ணிக்கை வளர வேண்டும். நான் அடிக்கடி எப்பொழுதும் சொல்றது உண்டு, இந்த பாதைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் கலைஞருடைய வழியிலே இந்த உயர்கல்வி, ஆரம்ப கல்வி என்றால் பெருந்தலைவர் காமராஜர், உயர்கல்வி என்று சொன்னால் தலைவர் கலைஞர், அவர்தான் கல்லூரிகள்லாம் உருவாவதற்கு காரணமாக இருந்தவர் கலைஞருடைய காலத்தில் தான். அதுதான் அதே வழியிலே இன்று அண்ணா கலைஞர் வழியிலே ஆட்சி நடத்தி கொண்டிருப்பவர் தான் நம்முடைய தளபதி அவர்கள். அதனால்தான் இந்த கல்லூரி கல்வி, உயர்கல்வி வளர வேண்டும் என்பதற்காக அவர் பல்வேறு நடவடிக்கைகளை, அதைத்தான் நம்முடைய அப்ரஹாம் அவர்கள் மிக சிறப்பாக சொன்னார்கள். இங்கே சமநீதி, சமூக நீதி, எல்லோரும் படிக்க வேண்டும் என்ற உணர்வை உருவாக்குவதுதான், ஏதோ அரசியலுக்காக அல்ல, இந்த எல்லோரும் படிக்க வேண்டும் என்பதுதான் திராவிட மாடல். அதைத்தான் அவர் சொன்னார், இந்தியாவிலேயே தமிழ்நாடு தனித்து விளங்குகிறது, தனித்து விளங்குகிறது என்று சொன்னால் இந்த கொள்கை பிடிப்பின் காரணமாக, கல்வியிலே வளர்ந்திருப்பதன் காரணமாக. ஆக இந்த பொறியியல் படிக்கிற மாணவ மாணவிகள் எல்லாம், நீங்கள் இவ்வளவு மாணவிகள் படிக்கிற பொழுது நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
Public. The seed of Constitution Colleges was served and inaugurated by the C M of Tamil Nadu for the poorer and rural students under Anna University. We are very proud that the college building, along with our present Honorable Minister for Higher Education in the year two thousand eight.
The Tamil medium is introduced in the year two thousand ten in Anna University and its Constituent College, learning in Thai Mozhi by our Muthamil Arignar Kalaignar with our higher education minister. He is an instrumental for implementation.
To deliver the welcome address and to present the annual report of Engineering, Arani, Kanchipuram, Panruti.
Honorable Minister of Anna University, Chennai, respected Thiru Pradeep Yadav I A S in absentia, T. Abraham I A S Commissioner Directorate of Technical Education, respected Professor Palani I A S District Collector Villupuram, Doctor J. Prakash, the respected Controller of Examination Anna University, Doctor B. Hariharan Director Constituent Colleges and University Colleges, Faculty and Celebration Day twenty twenty-three of namely University College of Engineering Arani, Kanchipuram, Panruti, then Villupuram, and I deem to great pleasure honor address this graduation day of Constituent College for the seventh time, and this day will be a golden verse. Our heart bloom with happiness to congratulate each and every graduate of the U C Arani, Kanchipuram, Panruti, Tindivanam and Villupuram for their academic excellence. I deem it a great address and annual report to this graduation day function, a memorable day that will be remembered by the graduates for a long time. We are highly elated and honored to welcome our distinguished uh, chief guest of created work and his continuous support for the social development and uplifting.
G three செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.